ஹாய் ஹலோ வணக்கங்க. காலையிலேயே மைண்ட் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அதே நேரத்தில் எங்கள் அம்மா மீன் கடைக்கு போயிட்டு வந்தாச்சு. வழுதுனாங்க வாங்கியிருக்காங்க, கத்திரிக்காய் வாங்கியிருக்காங்க. நான் வந்து கும்மிடி பூண்டிக்கு வருவியா அப்படிங்கிற விஜய் சாங்ல வந்து கொஞ்சம் தொட தெரிய மாதிரி போட்டிருப்பேன். அதுக்கு பதில் வீடியோவும் போட்டிருப்பேன். அதுல ஒரு வினோதமான ஒரு கமெண்ட்ஸ் வந்துச்சு. என்ன கமெண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு சிஸ்டர் வந்து நீங்க வந்து இப்போ வந்து கொஞ்சம் முகம் சுளிக்கிற மாதிரியான வீடியோஸ் எல்லாம் போடுறீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களோட ஃபாலோவர்ஸ் எல்லாமே நான் செக் பண்ணி பார்த்தேன். அதுல வந்து ஒரு சீரியல் ஆக்ட்ரஸ் கொஞ்சம் கிளாமரஸா வீடியோ போஸ்ட் எல்லாமே போடுவாங்க. அவங்களும் இவங்க ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. அப்ப நான் அவங்க கிட்ட கேட்டேன், ஏன் சிஸ்டர் நீ ஃபாலோ பண்ணிருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். உடனே அவங்க சொல்றாங்க, she is my favourite one and one serial actress அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, நான் ஜஸ்ட் லைக் தொட தான் எனக்கு தெரிஞ்சது சரியா. அவங்க வந்து கொஞ்சம் கிளாமராகவே போஸ்ட் போட்டிருக்காங்க. நான் இப்ப யோசிக்கேன், ஓ அவங்களுக்கு பிடிச்சவங்க எப்படி பண்ணாலும் அது என்னது கரெக்டு. நம்ம சாதாரண ஆட்கள் வந்து ஏதோ ஜஸ்ட் லைக் இப்படி பண்ணா அது பெரிய தப்பு மாதிரி பேசுவாங்க அப்படின்னு கேட்டேன். அவங்க அதுக்கு ரிப்ளையே பண்ணல. இந்த உலகம் அப்படிதான். பிடிச்சவங்க கிட்ட, பணம் இருக்கிறவங்க கிட்ட, வசதியானவங்க கிட்ட, செலிபிரிட்டிஸ் கிட்ட எல்லாம் ஒரு மாதிரியும், சாதாரண பீப்புள் கிட்ட என்னைக்குமே வேற மாதிரியே நடந்துக்குது. என்னைக்கு இது மாறும்? என்னைக்குமே மாறாது. சரி, நம்ம சாலையை கணக்கு பார்ப்போம். எவ்வளவுமா?
ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா இவ்வளவு சாலையும். சரியா, உங்க ஊர்ல எவ்வளவு ரூபாய் கிடைக்குங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. பிடிச்சதா லைக் பண்ணுங்க. Thank you.